முருகனுக்கு அரோகரா. அன்னை படாரியிடம் வேல் பெற்ற முருகனே உன் திருவடி போற்றி. திருநெயமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரியிடம் வேல் பெற்ற வேல்மாறனே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருப்பாதம் போற்றி. பங்குனி மாதம் பங்குனி உத்திர பெருவிழா, பங்குனி மாத பௌர்ணமி விழா தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் நேமம் ஊராட்சியில் அருள்மிகு சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயத்தில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு பங்குனி உத்திர பெருவிழா. வேல்மாறன் எனும் சூரன்மாறனுக்கு வேலிலே நின்று தவம் செய்கின்ற எங்கள் வேல்மாறனுக்கு பங்குனி உத்திர பெருவிழா. வாருங்கள், ஆட்சி அதிகாரம் வேண்டுமா? உங்கள் கோரிக்கைகள் வென்றெடுக்க வேண்டுமா? உங்கள் இல்லத்திலே நடக்கின்ற தீய சக்திகளெல்லாம் அழிக்கப்பட வேண்டுமா? உங்கள் சமுதாயத்திலே மறுமலர்ச்சி வேண்டுமா? மீண்டும் தமிழகத்திலே அறத்தின் ஆட்சி மலர வேண்டுமா? வாருங்கள், திருநெயமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயத்திற்கு. அருமை உறவுகளே, திராவிட கட்சி கடவுள் இல்லை என்று சொல்லும். ஆனால் தன்னுடைய மனைவியை கோயிலுக்கு போகச் சொல்லி அங்கே தெய்வத்தை வழிபட்டு ஆட்சி அதிகாரத்திலே அமர்வார்கள். தமிழர்களுடைய குணம் என்ன? மரபு வழி பழக்க வழக்கம் என்ன? நம்முடைய முன்னோர்களை வணங்குவது. அதன் அடிப்படையில் தெய்வமே இல்லை என்று சொல்கின்ற திராவிட கட்சிகள் தன்னுடைய உறவினர்களையும் மனைவிகளையும் கோயில் கோளாக சென்று அவர்கள் தெய்வத்திலே வரவேற்று தமிழகத்துடைய ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து தமிழர்களுடைய வாழ்வை சூறையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அரக்கர்களை அழிப்ப வேண்டுமா? நீங்கள் திருநெயம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயத்திற்கு வர வேண்டும். உங்கள் குலதெய்வம் வாகைப்பு சூடி சென்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வம்சம் அந்த தாயிடம் வரவேற்று தமிழகத்திலே அறத்தின் ஆட்சி மலர்வதற்கு நீங்களெல்லாம் ஒன்று சேர வேண்டும். அந்த காலாப்பிடாரி கோயிலை நீங்கள்தான் கட்ட முன்வர வேண்டும். ஓம் சக்தி பராசக்தி காலாப்பிடாரியே போற்றி போற்றி.